ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுப்ரபாதம். அத்ர்யாதிசப்தரிஷயோத்ர சுகந்தபுஷ்ப ஹஸ்தா விசுத்தமனசश्च வினம்னசீர்ஷாः द्वारि ஸ்திதாஸ்தவ பதாம்புஜம் அர்ச்சிதுந்த்ராக் ஸ்ரீராஜகோப பகவன் தவ சுப்ரபாதம். அத்ரி, பிருகு, குத்ச வசிஷ்ட, வாமதேவ, மரீச்சி, காஷ்யப்பர் முதலான மகிஷிகளும் நறுமணப் பூக்களை தொடுத்துக்கொண்டு தூய மனத்தினராய் சிரங்களால் வணங்கி சாற்றப்பெற்ற திருவடித் தாமரைகளை உடையவனாய் ஆனிரைகளை காத்தருளும் எம்பெருமானே, உமக்கு நல்ல விடியலாகுக. ஸ்ரீ யதிராஜ வைபவம். வடுகநம்பி அருளிச் செய்தது. ஸ்வப்னே யதீச்சோ வரதேக்ஷிதः சன் மாயாமதஸ்தாபகயஜ்ஞமூர்த்திம் வாதே ஜயத்தம் வரதாக்யயா ஸ்வம் நாமாப்யதாச்சோபி து தோஷசிஷ்யः. கனவில் தமது ஆராதன மூர்த்தியான வரதராஜ பெருமாளால் கடாட்சிக்கப்பட்ட யதிராஜர் 18வது நாள் மாயாவதி மதத்தின் தலைவரான யக்ஞமூர்த்தியை வாதத்தில் ஜெயித்தார்.
அருளாளப் பெருமாளின் கடாட்சத்தாலே தம்மால் வாதத்தில் ஜெயிக்கப்பட்ட காரணத்தாலே அவருக்கு அப்பெருமாளின் திருநாமத்தையும் தமது பெயரையும் சேர்த்து அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் என்னும் திருநாமத்தை இட்டார் யத்திராஜர். சிஷ்யராகி அவரும் மிக உகந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवः।
जनितानवधिकातिशय प्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे प्रथम्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासर युक्तायां पुनर्वसुनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் புனர்பூச நட்சத்திரம். சக்கரவர்த்தி திருமகனார், முதலியாண்டான், எம்பார், ஒன்றான வானமாமலை ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம்.
சக்கரவர்த்தி திருமகனைப் பற்றி உடையவர் அருளிய வார்த்தை. தேவையிடாதவர் எழுந்தருளினார். ராமானுசருடைய திருவாராதனப் பெருமாள் காஞ்சி பேரருளாளர் ஆவார். அவரோடு வெண்ணெய்க்கு ஆடும் பிள்ளையும் கோயிலாழ்வாரில் எழுந்தருளி இருப்பார். இவ்வாறிருக்கையில் ஒரு நாள் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் சக்கரவர்த்தி திருமகனான ராமபிரானை மடத்திற்கு எழுந்தருளப் பண்ணி கொண்டு வந்து ராமானுசரிடம், இவரை உம்முடைய கோயிலாழ்வாரிலே எழுந்தருளப் பண்ணுவித்து ஆராதித்து வாரும் என்று கூறினார். அப்போது ராமானுசர், சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ, எல்லா தர்மங்களையும் விட்டு என் ஒருவனையே சரணமாக பற்றுவாயாக என்று நாம் செய்ய வேண்டியவற்றை வலியுறுத்தி ஒரு தேவையிட்டான் கண்ணன். ஆனால் ராமபிரானோ அப்படி ஒரு தேவையிடாமல் மித்ர பாவேன சம்பிராப்தம் நத்யஜேயம் கதஞ்சன, நண்பன் என்ற பாவனையுடன் வருபவனையும் ஒருபோதும் கைவிடேன் என்று கூறினான். எனவே ஒரு தேவையிடாதார் ராமபிரான் எழுந்தருளினார் என்று அருளிச் செய்தாராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பிள்ளை உறங்காவில்லிதாசரின் பெருமையை உடையவர் வெளிப்படுத்தியது. உடையவர் பிள்ளை உறங்காவில்லிதாசருக்கு அளித்த இப்பெருமையை சிஷ்யர்களில் சிலர் தாழ்வாக பேசினர். அவர்களை தெளிவிக்க விரும்பினார் உடையவர். அப்படி தாழ்வாக பேசிய சிஷ்யர்களின் வஸ்திரங்களில் அவர்கள் அறியாமல் ஒரு சிறு பகுதியை கிழித்துவிடச் சொன்னார். அவர்கள் அதை பார்த்த பின்பு கோபத்தாலே அப்படி கிழித்தவர்களை நிந்தித்தனர். அன்று இரவே பிள்ளை உறங்காவில்லியின் வீட்டிற்கு சிலரை அனுப்பி அவரது மனைவி பொன்னாய்ச்சியார் அணிந்து கொண்டிருந்த நகைகளை அவள் உறங்கும்போது கழற்றி வரச் சொன்னார். அவ்வாறே அவர்கள் கழற்றும்போது விழித்து கொண்ட பொன்னாய்ச்சியார் ராமானுஜ சிஷ்யர்களே அவ்வாறு கழற்றுகின்றனர் என்றறிந்து ஒரு பக்கத்து நகைகளை எடுக்கும் வரை உறங்குவார் போல் கிடந்து அதற்கு பின் மறுபுறத்து நகைகளையும் கழற்றி கொள்ளட்டுமே என்னும் எண்ணத்துடன் புரண்டு படுத்தாள். அவள் விழித்து கொண்டு விட்டாள் என்று எண்ணிய சிஷ்யர்கள் ஓடிச் சென்று உடையவரிடம் தாம் எடுத்து வந்த நகைகளை அளித்தனர். அன்று இரவு ராஜசேவை முடிந்து வந்த பிள்ளை உறங்காவில்லிதாசர் நடந்த செய்தியை அறிந்து ஸ்ரீவைஷ்ணவர்கள் நகையை எடுத்துக்கொள்ளும்போது அவர்களே உன்னை புரட்டி மறுபுறமுள்ள நகைகளை எடுத்துக்கொள்ளும்படி அச்சேதனம் போலே இராமல் நீ சுவாதந்திரியம் காட்டியதால் அன்றோ அவர்கள் அந்த நகைகளை எடுத்துக்கொள்ளாமல் ஓடிவிட்டார்கள் என்று அவளை நிந்தித்து இவளுக்கு தக்க தண்டனை அளிக்க வேணும் என்று எம்பெருமானாரை பிரார்த்தித்தார். குறை சொன்ன சிஷ்யர்கள் வெட்கிப் போய் தலைகுனிந்தனர். அவர்களை திருத்துவதற்காக தாம் ஆடச் செய்த நாடகமே இது என்று தெளிவுபடுத்தி நகைகளை திருப்பி அளித்தார் உடையவர். பிறகே பிள்ளை உறங்காவில்லிதாசரின் பெருமையை சிஷ்யர்கள் புரிந்து கொண்டனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.